அக்காமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, இப்போ கிராமப்புறத்தில் மாந்தோப்புக்குள்ளே நாங்கள் இன்றைக்கி நாட்டுக்கோழி மிளகாக்கறி எப்படி கிராமத்து முறையில் செய்கிறோன்னு இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ பரம்பரையாக எல்லாமே பாருங்கள், ஒவ்வொரு வித்தியாசமாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா எல்லாமே பாரம்பரியம். ஒரு பிளாஸ்டிக் கவரில் நாங்கள் எதுவும் வாங்கலை, எல்லாமே பாரம்பரியம் எல்லாம் பண்ணிட்டு வரோம். இப்போ எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் சொல்கிறேன், இதை பாருங்கள். இது பித்தாளை குடம், குடத்துல தண்ணி வச்சுக்கிற தண்ணி பாருங்கள். மக்காது பார்த்தீங்கன்னா இது ஒரு மண்ணு சட்டி, இது ஒரு மண்ணு சட்டி, பரம்பரையானது மண்ணு சட்டி. அது பார்த்தீங்கன்னா இது பித்தாளை போசி, பாரம்பரியானது பித்தாளை போசி. இது பார்த்தீங்கன்னா இது பித்தாளை செக்குன்னு சொல்லலாம், பூண்டு இடி கல்லுன்னு சொல்லலாம். இது கலையன்னு சொல்லுவாங்க, அது ஒரு மேலே வச்சு மூடி. இது இது பார்த்தீங்கன்னா முறம், இது முறம். இது பொட்டுக்கூடை, இது பொட்டுக்கூடை. பொட்டுக்கூடையில் எல்லாமே உள்ளே வச்சுருக்குறோம். இதையும் காமிக்கிறோம். கறியில் இப்போ துணி பையில் போட்டு வாங்கி வச்சுக்கிறோம். இதுதான் பிரமணை. பிரமணை எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இது பிரமணை. இது நம்ம படி, இது படியாச்சுங்களா. இதில் தான் நம்ம வடைச்சட்டி, மண் வடைச்சட்டி, மண் பானை பரம்பரையாக பண்ணுறது மண். இதில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மக்காது. இது பார்த்திங்கன்னா உலக்க, இது நம்மளது உலக்க, பரம்பரையான உலக்கு. இதில் தான் எல்லாம் இடிக்க போகிறோம். வருங்காலத்தில் எல்லாமே நம்ம இடிக்க போகிறோம். உலக்கினா என்னடா நினைக்காதீங்க, இதில் தான் எல்லாமே ஆட்டாங்கல்ல போட்டு எல்லாம் இடிக்க போகிறோம். நீங்கள் பாருங்கள். மக்காது. இதை வச்சுட்டு அடுத்தது காட்டுறேன், நல்லா அடுத்தது காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் இடித்து வச்சுருக்கிறேன். இது பார்த்தா தக்காளி கிராமப்புறத்தில். இது பார்த்தா வெங்காயம், மிளகாய். இங்கே முறத்தில் வச்சுக்கிறது மஞ்சத்தூள். இது டேக்கலையில் வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா அது கருவேப்பிலை. இது பிரமணை, இது அருவாள், இது அருவாமனை. இங்கே இருக்கிறது எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ உங்களை அன்போடு கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ அடுப்பு எப்படி பற்ற வைக்கிறோம், கிராமத்தில் விரவில் தான் பற்ற வைக்கிறோம் எப்படின்னு பாருங்கள். நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் சொந்தங்களே, இப்போ கற்பூரம் உள்ளே வச்சுருக்குறோம். கற்பூரம் உள்ளே வச்சுட்டு இப்போ கற்பூரத்தை பொருத்த போகிறோம். பொருத்தி தான் விரவு வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கற்பூரத்தை வச்சுருக்குறோம். இதுக்கு மேலே பொத்திட்டு நம்ம விரவு வைக்க போகிறோம். பாருங்கள், விரவு வைக்க போகிறோம். கற்பூரம் எரியுது. நாம் எந்த பிளாஸ்டிக் இடமும் இல்லாமல் ஒரு மாமர தோப்பில் நாம் இது பண்ணுறோம். இப்போ விரவு வைக்க போகிறோம். விரவுனா நம்ம மூங்குச்சி வாங்கி வச்சுக்கிறோம், அதை வைக்க போகிறோம். நீங்கள் பாருங்க சொந்தங்களே, இதே பிடிச்சிக்கு நம்ம நம்ம விறவடுப்பு பார்த்தோன்னா பாரம்பரியம் நம்ம எந்த இது கெமிக்கல் இல்லாமல் நம்ம நீட்டாக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறோம் என்ன பண்ணுறோம் நீங்களே பாருங்கள். அப்புறம் இதுக்கு மேலே நம்ம இது பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம கலர் போகிறோம். இதையும் பார்த்துக்காங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இது ஒரு செலாக்கு நம்ம கரண்டி நம்மளுக்கு கிடைக்கல, அதனால் இதை வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் கலர் போகிறோம். நீங்கள் எல்லாமே பாருங்கள். அடுத்த கட்டம் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லா வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்க போகிறோம். நீங்கள் அன்பு சொந்தங்களே, நீங்கள் உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. இந்த குழம்பு எப்படி வைக்கிறோம் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இது பாருங்கள், நம்ம பாருங்கள் சொந்தங்களே, வடைச்சட்டி நாம் க்ளீனாக வைக்க போகிறோம். மண் வடைச்சட்டி அடுப்பில் வைக்க போகிறோம். உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. நீங்கள் நம்மளதை பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன பண்ண போகிறோன்னு எல்லாம் ஒவ்வொரு வித்தியாசமும் பண்ணுறோம். இப்போ அடுப்பு எரியுது பாருங்கள். நம்ம தெய்வம் நம்ம பார்த்து எல்லா வேலையும் பண்ணுறோம். நம்மளுக்கு அதிக சப்போர்ட் பண்ணுங்கள். நாமளே எத்தனையோ வீடியோ போடலாம் பண்ணலான்னு பார்த்தா நான் நாட்டுக்கோழி சமையல் எப்படி சமைச்சு காட்டலாம் அப்படின்னு நாங்களுக்கு ஒரு மிளகா கறி போடலான்னு எங்களுக்கு ஒரு ஆசைப்பட்டு நான் உங்கள் முன்னிலையில் நாங்கள் மாமர தோப்புக்கடியே நாங்கள் சமைக்கிறோம். இதை பாருங்கள். அடுத்த இது மண்பானை, நம்ம சுத்தமான மண்பானை. நீங்கள் பாருங்கள், மண் வடைச்சட்டி பாரம்பரியம் எப்படி இது பண்ணுறோமோ அதுலேயே நாங்கள் சமைக்க போகிறோம். நீங்கள் பாருங்கள். ஏதோ டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நீங்கள் விட்றாதீங்க. அடுப்பு இவ்வளோ அருமையாக எரியுதுன்னு பாருங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாத மறந்துடாதீங்க. நம்மளுக்கு பாரம்பரியம் எல்லாம் என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நான் வருங்காலத்தில் நான் முழுக்கோழி சமைக்கிறது அப்படியா நம்ம அருமையான கடலெண்ணெய் சுத்தமான எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் நம்ம அதிகமாக ஊற்றக்கூடாது, இருந்தாலும் நம்ம சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிக்கிற பொரிஞ்சிட்டு இருக்கிறதையும் பாருங்கள். அடுத்தது கடுகு போட போகிறேன். நீங்கள் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. நீங்கள் விட்றாதீங்க, அதையும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக விட்டிங்கன்னா நம்ம வீடியோ என்ன போடுறது நமக்கு கண்ணு தெரியாத மக்கள் பொழப்பு சேனலில் உங்கள் மக்களுக்காகவே இந்த சேனல் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை பாருங்கள், என்ன புரியுது சொந்தங்களே பாருங்கள். நம்ம கடுகு போடுறோம். கடுகு பொரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு, பொரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கடுகு பாருங்கள், இவ்வளோ அழகாக பொரியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை இங்கே பாருங்கள். கருவேப்பிலை டேக்ஸு இலையில வச்சுக்கிற கருவேப்பிலை போடுறோம். நல்லா ஒரு பொரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போடுறோம் பாருங்கள். வெங்காயம் உங்களுக்கு தேவையானது வெட்டிக்காங்க. வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது மிளகாய் போடுறோம். மிளகாய் போட்டாச்சு. எல்லாம் டேக்கலை எல்லாமே நம்ம டேக்கில் விறகு அடுப்பில் ஆக்குறோம் சமையல். கிராமத்து சமையல் நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிராமத்து சமையல். நல்லா வணக்கி விட்றோம், வணக்க விட்றோம். மண்ணு சட்டியில் நல்லா வணக்கிறோம். நல்லா மண்ணு சட்டியில். இதுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி ஊற்றணுன்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதிகமாக நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லுங்கள். ஏன்னா மண்ணு சட்டி வாங்கி நாங்கள்லாம் பானை எல்லாம் வாங்கி குழம்பு வச்சு இந்த முழு கோழி எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு பொரிச்சு காட்ட போகிறேன், வறுத்து காட்ட போகிறேன். எல்லா வேலையும் நடக்க போகுது. இது எப்படி இருக்குதுன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உப்பு வச்சுக்கிறோம். எல்லாமே பாருங்கள். நீங்கள் அதை வணங்குதுனே நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் சொந்தங்களே. நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா யானு கேட்டிங்கன்னா நாம் பல்வேறு என்னென்ன திட்டங்கள் செய்யலாம், எப்படி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணி நாங்களும் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சமையல் குறிப்பு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் இது மாதிரி நிறையா வேலை பண்ணுறோம். சமையல் எது மாதிரி பண்ணலாம்னு சொன்னாலும் பண்ணுவோம். அடுத்தது நல்லா வணங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வணங்குது. நல்லா வணங்கு, இங்கே பாருங்கள், நல்லா வணங்குது. வணங்கிட்டு நீங்கள் இப்போ கறி கொட்ட போகிறோம். கறி பார்த்தீங்கன்னா துணி பையில் தான் வாங்கியிருக்கிறோம். இலையை வச்சு வாங்கிட்டு வந்துருக்குறோம். இந்த பையிலேருந்து அப்படியே எடுக்க போகிறேன், அதையும் பாருங்கள் சொந்தங்களே. இது ஒரு வணங்கும் போது ஒரு வாசனை வருது பாருங்கள், மண் வாசனை அப்படியே அருமையாக இருக்குதுங்க. இந்த மண் வாசனை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது சொந்தங்களே. நீங்கள் உங்கள் சப்போர்ட் இருந்தால் நாங்கள் நிறைய நம்ம பண்ணி காட்டுவோம். நிறையா நாங்கள் நம்ம பாரம்பரியம் என்னென்ன பண்ணுறோன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் நண்பர்களே, சொந்தங்களே, தங்கைமார்களே, அக்காமார்களே, அண்ணன்மார்களே. நான் வீடியோ லென்த்தாக இருந்தாலும் தள்ளி விட்றாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நாம் ஜென்ஸு சமைக்கிறாங்களே நம்ம பார்க்கலாம்னு நினைக்காதீங்க. ஜென்ஸ் என்ன, நம்ம எல்லோரும் ஒரு பாரம்பரியம் எப்படி எப்படி சமைக்கணுமா நம்ம எல்லாம் சமைச்சு நம்ம காட்ட போகிறோம். அடுத்தது என்னென்ன பண்ணலாம் பாருங்கள். மண்ணு சட்டியில் சமைச்சிட்ருக்குறோம். நீங்கள் சந்தோஷமாக பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா இதாக இருக்குது, நல்லா பாருங்கள். ஏன்னா அது கொஞ்சம் லைட்டாக புகை வருது, இதுக்கு சரிதான். சரி பாருங்கள் சொந்தங்களே. அடுத்து நம்ம கறி போட போகிறோம் பாருங்கள். பாருங்கள் சொந்தங்களே, பாரு நல்லா ஒரு கறி பார்த்தா நம்ம பிளாஸ்டிக் கவரில் எதுவுமே எடுக்கலை. நம்ம துணி பையில் எடுத்துருக்குறோம். நம்ம துணி பையில் எடுத்து நம்ம இதில் கொட்ட போகிறோம். நம்ம இதை நம்ம மண்ணு சட்டியில் கொட்டி நாம் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது கிரேவி பண்ணுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்கள் அதிகமாக ஷேர் செய்யலைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாத போயிடுது. நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்க்க முடியாத போயிடுது. இப்போ இதில் கொட்டுறோம் பாருங்கள். இலையில வச்சுருக்குறாங்க. அதிகமாக இந்த இலை வண்டியில் வரும்போது இலை களைஞ்சு போச்சுங்க சொந்தங்களே. இலையில வச்சு கொடுத்தாங்க, நம்ம களைஞ்சு போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நாங்கள் போட்டுக்கிறோம், கறி கொட்டிக்கிறோம். பாருங்கள், நீங்கள் நான் அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் பாருங்கள். கறி வேகுது, போடுறோம் உப்பு. பார்த்தா கல் உப்பு போது டேக்கலையில் வச்சு போடுறோம். நீங்கள் எதோ ஒரு இதுலேயும் கிடையாது, நம்ம எல்லாமே உப்பு போட்டால் அடுத்து மஞ்சப்பொடி போட வேணும். நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது, என்ன இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே, சொந்தங்களே. வேறு இதில் எந்த மசாலா ஐட்டம் நம்ம கலக்கலை, உப்பு, மிளகாயி அது மட்டும்தான். வேறு நம்ம எந்த மசாலா ஐட்டமும் இதுக்கு கலக்க போகிறது கிடையாது. நம்ம அப்படியே வேவிச்சு நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் பாருங்கள் சொந்தங்களே. நம்ம தக்காளி போட போகிறோம். ஒரு 4-5 தக்காளி ஆட்டம் போட்டுட்டோம். வேறு டேக்கணையில் தான் போட்டோம், வேறு எந்த கெமிக்கலும் இது கிடையாது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்களே சொல்லுங்கள். மாமரத்துக்கடியே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் இது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. அப்புறம் சாப்பாடு செய்ய போகிறோம். சாப்பாடு மண் சட்டிலேயே செய்ய போகிறோம், அதையும் பாருங்கள். அடுத்து சொந்தங்களே மஞ்சத்தூள் போட போகிறோம் பாருங்கள். இது ஒரு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அப்படியே நாங்கள் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நாங்கள் போட கிடையாது. பார்த்தா அடுத்தது இதுக்கு அடுத்து பார்த்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, அப்புறம் சீரகம், மிளகு, பெப்பரு அரைச்சிக்கிறோம், அதையும் போடுறோம். இது எல்லாத்தையும் போட்டிருக்குறோம். நீங்கள் பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. அடுப்பு எரிஞ்சு நல்லா வணங்கிட்டு இருக்குது. வேறு நாங்கள் இதில் ஒரு கெமிக்கல் ஐட்டம் எதுவுமே நம்ம சேர்த்துல. நீங்கள் எப்படி இருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு உங்களை கேட்போம். நீங்கள் ஒரு நாட்டுக்கோழி கிரேவி, இந்த நாட்டுக்கோழி கிரேவி கடையில் எடுத்துகிட்டு வந்து நாங்களே மாமரத்துக்கடியே உட்காந்து செய்கிறோம் நண்பர்களே. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வேறு எதுவுமே நம்ம இதை அது எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம், அது நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள் சொந்தங்களே, அடுப்பு எரியுது, நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், நீங்கள் விறகு அடுப்பு எரிக்கிறோம், மண்ணில் இன்றைக்கி சமைக்கிறோம். மண் பானையில் இன்றைக்கி பிரமாதமாக சமைச்சு நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா மண் குழம்பு மண் பானையில் எப்படி சமைக்கிறது என்ன பண்ணுறதுன்னு பாரம்பரியம் நம்ம என்ன ஈய பாத்திரம் அதெல்லாம் வேண்டாம். நம்ம இந்த மண் பானையில் பாரம்பரியம் எப்படி இருக்குதோ அப்படி அதை மட்டும் சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்கள் மறந்துடாதீங்க. அதிக அதிக நம்ம வீடியோவை ஷேர் செய்யுங்க. நம்ம பல விஷயம் போட்டுட்ருக்குறோம் பாருங்கள்.
நண்பர்களே பாருங்கள், சொந்தங்களே பாருங்கள், கிரேவி பிரமாதமாகிடுச்சு. நம்ம இதில் தண்ணி ஊற்றணுன்னு ஒன்றும் அவசியமே இல்லை. நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் மாதிரி நல்லா மிளகா கறி அருமையாக விடுது. நாட்டுக்கோழி நம்ம அருமையாக விடுது. நம்ம அடுத்து நாமளே க்ளீன் பண்ணி பண்ணலாம். இந்த இன்றைக்கி நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா, அடுத்தது நல்லா பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் சொந்தங்களே, எவ்வளோ பிரமாதமாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம எல்லாமே நம்ம நீட்டாக பண்ணிக்கிறோம். நம்ம பாருங்கள், அடுத்தது என்ன பண்ணலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்குவோம். நம்ம இதில் ஒன்று நம்ம இது பெருசாக ஒன்றும் கிடையாது சொந்தங்களே. நம்ம பெருசாக நம்ம கிராமப்புறத்தில் இந்த மாந்தோப்பு கடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது தனி சுகம். நம்ம கட்டில், இது பாய் எடுக்கல, நம்ம சோபை நம்ம கீற்று போட்டிருக்கிறோம். பாய், ஈஞ்சம்பாய், எல்லா பாயும் நம்ம போட போகிறோம். பாருங்கள் சொந்தங்களே, நீங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இன்னும் சொன்னீங்கன்னா நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. Super super. நீங்கள் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். அடுத்தது நம்ம அடுத்தது சாப்பாடு செய்ய போகிறோம். மண்பானையில் பார்க்குறோம். இப்போ தண்ணி பாரு, இதில் வச்சு குடிக்க போகிறோம். சொந்தங்களே, தண்ணி குடிச்சிக்கிறோம். அடுத்தது நம்ம இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம அதிகமாக இருக்கே பாரு, கிளறிக்கிட்டே இருக்கிறோம். சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே, சொந்தங்களே. இதில் ஒன்றும் தப்புங்கிறதுல ஒன்றும் கிடையாது. கிராமத்து சமையல் மண்ணு சட்டி சமையல் மண்ணு சட்டி தாங்க. மண்ணு சட்டி சமையல் மண்ணு சட்டி தாங்க சொந்தங்களே. பிரமாதமாக வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறோம் சொன்னால், நம்ம உலகாய வைக்கிறோம் தண்ணி. அடுத்தது நம்ம இது பண்ண போகிறோம் சொந்தங்களே. அடுப்பு சூப்பராக எரியுது. ஆறாருக்கா எத்தனையோ லைட்டு போடுறீங்க. நம்ம மண் சட்டி சமையல் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொன்னீங்கன்னா நம்மளுக்கு அருமையாக இருக்குது. இப்போ பாருங்க சொந்தங்களே, அதை இறக்கி நம்ம வச்சுட்டு நான் இறக்கிட்டோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு நாட்டுக்கோழி கிரேவி பிரமாதமாக இருக்குது. நாங்கள் தண்ணி இதை ஊற்றலை பாருங்கள். நீங்கள் இதில் பாருங்கள், ஒன்றும் இல்லை. நாம் பண்ணுனது பார்த்திங்கன்னா அதிக நம்ம நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு மிளகாயி மற்ற இஞ்சி பூண்டு அதை மட்டும் தான் தட்டி போட்டால், கல்லில் தட்டி போட்டால் நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் வேறு எதுவுமே நினைக்காதீங்க, நல்லா அருமையாக இருக்குது. எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், நாங்கள் பண்ணது எப்படி இருக்குதுன்னு போட்டு காட்ட போகிறோம். இப்போ உலக கொதிக்குது, தண்ணி கொதிக்க நம்ம சொல்ல மாட்டோம், உலக கொதிக்குன்னு சொல்ல போகிறோம். ஏன்னா கிராமத்து சமையல், நம்ம பாரம்பரிய சமையல், பாரம்பரிய சமையலும் நம்ம மறந்துட்டோம். ஏன்னு கேட்டால் குக்கரில் வச்சு வச்சு எல்லாம் மறந்துட்டோம். குக்கரில் ஏன் மேலே அந்த விசில் தூக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னு உங்களை கேட்குறேன். மேலே தூக்கும்போது சீக்கிரமாக தின்னுங்கடா, உங்களை சீக்கிரம் மேலே கொண்டு போகிறேன், மேலே கொண்டு போகிறேன்னு கூப்பிடுது. அது நமக்கு தெரியாமல் நம்ம விசில் வச்சுட்டு நம்ம பந்தா பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லை, மண்ணு சட்டியில் சாப்பாடு செய்ய போகிறோம். பாருங்க நண்பர்களே, சொந்தங்களே, பாருங்க. இப்போ சாப்பாடு செய்ய போகிறோம். சட்டி வச்சுட்டேன்.
இப்போ உலைக்கு ரெடி பண்ணிட்டோம். தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா எதுலேருந்து ஊற்றுறோம்னா வெங்கல குடத்தை பித்தாளை குடத்துலேருந்து ஊற்றுறோம். பாரம்பரியான பித்தாளை குடத்துலேருந்து தண்ணி ஊற்றுறோம். நீங்கள் பாருங்கள், அதே விறகு அடுப்புலையே நம்ம பாரம்பரியாக சமைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி காயுது. நம்ம பித்தாளை குடத்துலேருந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம். பாருங்கள் சொந்தங்களே, மண்ணு சட்டியில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா நிறைய ஊற்றிட்டோம் பாருங்கள். சரி, அரிசி கழுவி போகிறோம். அரிசி எப்படி கழுவுறோம்னு இதையும் பாருங்கள். நீங்கள் சொந்தங்களே, நீங்கள் பார்த்து ஏதோ குறை நிறைய இருந்தால் சொல்லுங்கள். கிராமத்து சமையலில் மாந்தோப்பு கறியை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்களும் இது வெய்ய காய்ச்சுது, வெய்ய காய்ச்சாலும் பரவாயில்ல. உங்களுக்கு குழந்தைகளுக்கு மண்ணு சட்டின்னா என்னென்னு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளுக்கு என்ன மண்ணு சட்டி என்ன, பிரமணை என்ன, நம்ம தாத்தா பாட்டி எப்படி வளர்ந்தாங்க, நோய் இல்லாத வளர்ந்தாங்க, எப்படி எப்படி செஞ்சோம், கம்பு சாமை என்ன, இது எல்லாமே சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்க நிறையா தெரியாத நிறையா குழந்தைங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இருக்கிறோம். ஒலை கொதிக்க போகுது. நம்ம அதையும் ஃபுல்லாக இந்த வீடியோவை உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்கள் வீடியோ நீங்கள் தள்ளி விட்றாதீங்க. ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் செஞ்சதை கரெக்டாக தவறாக நீங்கள் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் மக்கள் பொழப்பு சேனலு அவ்வளோ பிரமாதமாக மக்களுக்காகவே இந்த சேனல் ஆரம்பித்தோம். நாங்கள் என்னென்ன பண்ணுவோன்னு ஏது பண்ணுவேன்னு பார்க்குறோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துறீங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா ஆண் பொண்ணு சரி சமந்தான். இது யாரும் இல்லை. நாம் தான் சாப்பாடு செய்யணும், அவங்க தான் சாப்பாடு செய்யணும்னு எண்ணமே கிடையாது. நாட்டுக்கோழி இவ்வளோ பிரமாதமாக செஞ்சுருக்குறோம். அடுத்தது சாப்பாடு செய்ய போகிறோம். நாம் இந்த மாந்தோப்பு கடியை பாருங்கள், மாந்தோப்பு பாருங்கள் இவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாந்தோப்பு கடியை சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணலாம்னு நானே உங்கள்கிட்ட கண்டிப்பாக உங்களது பாதம் தொட்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். தாய்க்குலமே என்ற எப்படி சேனலை நீங்கள் உங்கள் ஆதரவால் தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மறந்துடாதீங்க, நம்ம சேனலை தள்ளி விட்றாதீங்க. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே, சொந்தங்களே, அக்காமார்களே, தம்பிமார்களே, அண்ணாமார்களே, அக்கா அப்பாமார்களே, அம்மாமார்களே, தாய் குலமே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து அடுத்து சாப்பாட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்த கட்டம் அது அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. தண்ணி மொண்டு நம்ம அரிசி போட்டாச்சு. நம்ம ஒலை கொதிக்க போகுது. நம்ம தண்ணி கொதிக்குன்னு சொல்லக்கூடாது, ஒலை கொதிக்குது, அதுதான் மேட்ரு நம்மளுக்கு. நாம் நீங்கள் பாருங்கள், இதை வடிக்கும் போகிறோம், அதையும் பாருங்கள். தண்ணி அதிகமாக இருக்குது, நம்ம எடுத்து நம்ம ஊற்றிக்கிறோம். பாருங்கள் சொந்தங்களே, அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. நீங்கள் பாருங்கள்.
பாருங்க சொந்தங்களே, மண் பானையில் எப்படி நம்ம சாப்பாடு ஒலை கொதிச்சு அழகான வடிவத்தில் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குது. மண்பானை வாசனை பயங்கரமாக சூப்பராக இருக்குது இந்த வாசனை. நீங்கள் பாருங்கள் சொந்தங்களே எப்படி இருக்குன்னு. நம்ம மாந்தோப்பு கடியாக செஞ்சு சாப்பிட்றத நாம் கண் குளிர்ச்சா இது. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் சொந்தங்களே. நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன இருக்குது எல்லாம் சாப்பாடு எப்படி ஆகிருக்கு எல்லாம் பாருங்கள். நம்ம இங்கேயே சாப்பிட்டும் பார்க்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்னு சொல்கிறோம் பாருங்கள். நுரை கட்டிடுச்சு பாருங்கள், நுரை அருமையாக கட்டிடுச்சு. இப்போ சாப்பாடு ரெடியாக பயணத்தில் இருக்குது. சாப்பாடு வடித்து இந்த கஞ்சியும் குடிக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம் எப்படிங்கன்னு பாருங்கள். சாப்பாடை வர நல்லா நுரை கட்டிடுச்சு. தண்ணி வர வர நம்ம மொண்டு இந்த பக்கம் ஊற்றிடுறோம். நம்மளுக்கு அதிக தண்ணி தேவையில்லை. நம்ம தேவையில்லாத தண்ணி வெளியே வருது, நம்ம எடுத்து அந்த பக்கம் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் சொந்தங்களே, அழகாக கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம அரிசி வெந்துக்கிடுச்சா இல்லையான்னு நம்ம இதையும் பார்க்க போகிறோம். உள்ளே கரண்டி விட்டு பாரு, பிரமாதமாக கொதிக்குது பாருங்கள் சொந்தங்களே. ஒரு பானை சொத்துக்கு ஒரு அரிசி மட்டும் தான் பதம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இன்னும் வேகலை, அதான் வெந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம். தண்ணி பத்தலை, தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். பாரு, தண்ணி எடுத்து ஊற்றுவோம். நம்ம எல்லாம் இயற்கை முறையில் நம்ம சமையலை செய்கிற சொந்தங்களே. நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்ம அதையும் ஷேர் செய்யுங்க. தண்ணி பற்றாததுக்கு தண்ணி ஊற்றுறோம். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். கிராம சமையல் பாருங்கள், கஞ்சி பாருங்க. நம்ம வேவிச்சு வடித்து மண் பானையில் வடித்து நம்ம பண்ணுறது தான் ஒரு இது சொந்தங்களே. அருமையான ஒரு கஞ்சி வடிக்கும் பாருங்கள். நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பயங்கரமாக வடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் கையை சூடுது, கையை சூடுதுன்னா மொத்தமாக சோறு குழஞ்சி போயிடும். மணம் மண் வாசனை அருமையாக இருக்குது சொந்தங்களே. இப்போ வடிக்கிறோம். வேவிச்சு வடித்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. நீங்கள் அதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் மறந்து விட்றாதீங்க. கஞ்சி வடிக்கிறது எப்படி நீங்களே பாருங்கள். அருமையாக நம்ம கஞ்சி வடித்து நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் சொந்தங்களே, இதை நம்ம எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கஞ்சி வடிச்சிட்டோம். இதை நம்ம கஞ்சி வடித்து பாருங்கள், பாருங்கள் வடிச்சிட்டுக்கிறோம்.
சூப்பர்ப்பா, சூப்பராக இருக்குப்பா. நம்ம கிராமத்து சமையல்லாம் கிராம சமையல் மண் வாசனை அருமையாக இருக்குப்பா. இது பாருங்கள், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள் சொந்தங்களே, சூப்பராக இருக்குது. சாப்பாடு சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றிங்க சொந்தங்களா. அது என்னென்ன வேணுமா சொல்லுங்கள். அடுத்த கட்டம் நம்ம நிறைய அதே மாதிரி செய்கிறோம். சாப்பாடு சூப்பர் சூப்பரான பழைய காலத்து பொருள் பூரா பாருங்கள். பாரம்பரியம் நான் பண்ணுறது பூரா நம்ம எல்லா சாப்பாடு செஞ்சது பாருங்கள் சொந்தங்களா. ரொம்ப நன்றி. நீங்கள் அதிக இது பண்ணுங்கள். சாப்பாடு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.